மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. எனக்கு நல்லபடியாக திருமணத்துக்கு ஒரு முடிவு பண்ணணும், நல்லபடியாக திருமணத்துக்கு ஒரு முடிவு பண்ணணும். அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போலயே திருமணத்துக்கு ஒரு முடிவு பண்ணணுமா? அப்படி தானே? அதனால் நாளும் கிழமையும் போயிட்டே இருக்குது. அதனால் படித்த படிப்புக்கு ஒரு வேலையும் இல்லை, அதே போல் நல்லபடியாக திருமணமும் அமையலை. அதே போல் கருப்பசாமி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். சரியா? எனக்கு வந்து என் மகளை இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமா? அம்மாவாசைக்கு வரையா வர ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு வரியா? ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு வரியா? எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு, ரோஜா பூவில் மாலை வாங்கிட்டு என் மக கையில் கொண்டாந்து கொடுக்க சொல்லு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி ஒன்று சரி, சித்திரை முடிஞ்சு வைகாசி கடைசி ஆகிறதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக படித்ததுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை தொலாவி அமைச்சா போதுமா? இந்த ஒரு டைம் மட்டும் எனக்கு ரோஜா பூ மாலையை மகக்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்துரு. அதுக்கப்புறம் கனியில் மாலை நல்ல மாப்பிள்ளை அமைய வரைக்கும் கனியில் வந்து மாலை கொண்டாந்து கொடுத்துரு. சீக்கிரமாகவே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நல்ல குடும்பத்துக்கு தகுந்த மாப்பிள்ளையும் கருப்பசாமி உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் இதை பாங்கா வச்சிரு. இதை வந்து என் மகளை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. சரியா? இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். அதை மடித்து வச்சுட்டு வாமானே, அதை மடித்து வச்சுட்டு வா. இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. சரியா? இன்னையிலேருந்து அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நல்ல மாப்பிள்ளையை தொலாவி பிடிச்சாச்சு. அதனால் நீ இருக்கிறதுலேருந்து ஒரு 63 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் இருக்கேன், நம்ம தூரமில்ல இல்லை. சரியா? அதனால் பார்த்து நானும் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் சீக்கிரமாக தானாக தேடி வரேன், உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இந்த அதை குடி. 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடு. கருப்பசாமி உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சென்னை முயற்சிப்பா. சென்னை கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. கையில் என்ன வச்சுருக்க?
அதை எடு. இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அதனால் அந்த இடத்துல கட்டணும், அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும், அப்படி தானே? சரி, என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு ஓடு. என்ன சொல்லி சுற்றிட்டு வருவ?
சொல்லுங்கள் சாமி.
நீயே சொல்லு.
ஏங்க பிரச்சனைலாம் சரிங்க.
எனக்கு பிரச்சனை தீர்ந்து எனக்கு பேச வர்ற ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு வரேன், அவனும் எனக்கு சாதகமாக பேசணும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம பேர் நிலநாட்டி நிற்கணும், அந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும். அப்படி இல்லையா? ஜெயிக்கணுமா இல்லையா? அந்த இடத்துல ஜெயிக்கணும். நானும் வந்து கருப்பசாமி நிற்கிற எல்லா இடமும் போயிட்டு வந்துட்டேன். அதனால் எனக்கு நீயாவது கை கொடுப்பியான்னு என்னை வந்து பார்க்க வந்திருக்க, அப்படி தானே? அதனால் கருப்பன் எல்லா இடத்துலையும் ஒன்று தான், ஆள் தான் வேறு. அதனால் கருப்பசாமி இன்றைக்கே உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். ஒரு 3 சுற்று சுற்றிட்டோம். அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து இட பிரச்சனையை வந்து முழுசாக தீர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அந்த மண் மட்டும் கொஞ்சம் வேணும், என்ன பண்ணுறது? இப்போதைக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி அமைச்சு தரேன். பேசுறதுக்கு எப்போ வரேன்?
எப்போ வந்தால் நீங்கள் கூட வரணும் சாமி.
நான் வந்து இன்றைக்கி உன் படிவாசல் வந்துடுவேன், நீ அதெல்லாம் பயப்பட வேண்டாம்.
இல்லை அவங்க எப்போ வர இது நீங்கள் வர சாமி உங்கள் இஷ்டம்.
ஆனால் அப்படியா, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு மண் மட்டும் கொண்டுட்டு வா.
சரிங்க
சீக்கிரமாகவே பேசுறதுக்கு வந்து சீக்கிரமாகவே அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம். இல்லாமல் இருந்ததுன்னா சரி. ஒரே ஒரு மதம் மாறின ஒருத்தன் இருக்கான் தெரியுமா? நம்ம இந்த ஆள் தான், ஆனால் ஒருத்தன் மதம் மாறியிருக்கான். அவன் யாருன்னு தெரியுமா? பக்கத்துலேயே இருக்கான், நம்ம தூரமெல்லாம் இல்லை. அவன் தான் பெரும் பிரச்சனை பண்ணுறான். இப்போ விடவே கூடாது, அவனை எழுப்பியே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டான். அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து ஒரு முடிவும் பண்ணியாச்சு. அதனால் இவ்வளவு காலம் மலைஞ்சதுக்கு உனக்கு அந்த இடத்தையும் உனக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்து நல்லபடியாக அதே இடத்துல உனக்கு கட்டி கொடுத்த போதும்ல, அமைச்சு கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு மண் மட்டும் வேணும்.
சரிங்க சாமி. அந்த இடத்த வந்து பஞ்சாயத்தில் எடுக்கிறதா பேசியிருந்தாங்க சாமி, கேள்விப்பட்டேன். அது
உனக்கு வந்து எவ்வளவு காலமாக வச்சுருக்க, எவ்வளோ காலம் வச்சுருக்க, அது உனக்கே வந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்தா போதும்ல, அவ்வளோதான்.
30 வருஷமாக 35 வருஷமாக சரிங்க சாமி. பஸ் ஸ்டாண்ட் அங்கே வராமல் பார்த்துக்கோங்க சாமி.
எந்த பிரச்சனையும் வராது. மண் மட்டும் கொண்டுட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
பஸ் ஸ்டாண்ட் மட்டும் அங்கே வரக்கூடாது சாமி, வராமல்.
ஒரு சிலதை பப்ளிக்லன்னு சொல்ல முடியாது ரமானே.
சரி
அதனால் உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை. அதனால் பப்ளிக்கில் சொல்ல முடியாது. இவ்வளவு காலம் இருந்தோம், கடைசி காலங்கள் வரைக்கும் உனக்கு உள்ளதை வந்து உனக்கு பண்ணி கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம் சாமி.
உனக்கு நான் அமைச்சு தரேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அந்த இடத்துல பிரச்சனை எதுவும் இல்லை சாமி.
பிரச்சனை தான் அப்படிங்கிறது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
சரி.
பிரச்சனை இல்லாமல் முடிச்சு கொடுக்கணும்னு என்கிட்ட வந்திருக்க. பிரச்சனை இல்லாமல் நான் முடிச்சு கொடுத்துறேன். அப்படி முடிச்சு கொடுத்தா போதும்ல?
இந்த ஆள் பேர் தெரியுமா? ஆள் யாருன்னு தெரியுமா? மதம் மாறினார்.
உனக்கு இதுதான் அடையாளம் சொல்ல முடியும். உனக்கு அங்கேயே இருக்கேன், அதை உன் கண்ணுக்கு நான் காட்டி கொடுத்துறேன்.
சரிங்க
உனக்கு அதை தெரிஞ்சும் நீ உனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
சரி சாமி.
நீ எதுவும் பேசவும் முடியாது. பேசுனாலும் பிரச்சனை தான். உனக்கு நீ நினச்ச மாதிரி உனக்கு சேஃப்டியாக வாங்கி தரணும்.
அதே இடத்த கட்டணும் சார்.
அதே இடத்துல நான் கட்டி தந்துடுறேன். அதை பாங்க வச்சுக்க, அதை அமைச்சு கொடுத்துறேன்.
அந்த காம்பவுண்ட்லேயே கட்டணும்.
மண் எடுத்து கவரில் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சுட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார், எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்துடு. நீ நினச்சது போலயே நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன் போ. இது யார் கைக்கும் கொடுக்காத, சரியா? யார் கைக்கும் கொடுக்காம வச்சுட்டு உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். கருப்பசாமி அப்படியாப்பா சரி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தமால, குடும்பத்தை போய் பார்த்ததில் சரி, உன்னோட எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுக்கணும். காப்பாற்றி கொடுத்துறேன். இன்னொரு பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்குது. என்ன ஓடிட்டுருக்குது?
கால் வலிங்க சாமி. கால் வலி.
அப்புறம் கடன் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உனக்கு கால் வலியும் சரி பண்ணி கொடுத்து இன்னொருத்தனை வந்து ஒன்று சரி பண்ணணும். என்ன சரி பண்ணணும்?
கடை கொஞ்சம் நல்லா
அதைத்தான் சொல்கிறேன். இன்னொன்று வந்து சரி பண்ணணும். அதையும் உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். 3 அமாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே உனக்கு கால் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உனக்கு உடம்பு பிரச்சனையும் சரி பண்ணிடுறேன். உனக்கு குடும்பத்துலேயும் ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் சரி பண்ணி கடையும் உனக்கு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? கிட்டவா.
போதும் சாமி, அந்த அளவுக்கு
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ இன்னையோட உன் பிரச்சனை படிப்படியாக உனக்கு தீர்த்து கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு, மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, குடும்பத்தில் வந்து ஒன்று பின்னாடி ஒன்று ஒரே கஷ்டம், ஒரே பிரச்சனை. அதனால் கருப்பசாமி என்னோடய கணவனை நல்லபடியாக திருத்தி கொடுத்து நல்லபடியாக 4 பேர் மதிக்கிற மாதிரி நாங்களும் 4 பேர் போல் கொஞ்ச நாளைக்காவது நிம்மதியான வாழ்க்கை அமையணும். கல்யாணம் பண்ணின காலிலேருந்து நான் சந்தோஷ பிரியமாக இருந்து பல வருஷம் ஆகிப்போச்சு. அப்படியே இல்லையா மகளே? அதனால் உனக்கு சந்தோஷமாக உனக்கு நல்லபடியாக அவனை திருத்தி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உனக்கு நல்லபடியாக வர்ற சித்திரை முடிஞ்சு வைகாசி வர்றதுக்குள்ளே உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். எனக்கு வந்து பொங்கல் வைக்கணும், என் பேரை சொல்லி ஒரு மடிப்பிச்சு எடுத்துகிட்டு வரணும். 18 வீடு, சரியா? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 18 வீடு மடிப்பிச்சு எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்கல் வச்சிரு. நீ நினச்சது போல் 18 நாள்லேருந்து படிப்படியாக படிப்படியாக நான் செய்கிறது தப்பு தான், குடும்பத்துக்கு நான் பண்ணுறது தப்பு தான் அவனாக உணர்ந்தால் மட்டும்தான் ஒன்றுமே தவிர யார் சொல்லியும் திருத்த முடியாது. திருத்த முடியுமா? முடியாது. அதனால் அந்த ஸ்டேஜில் தாண்டி போயிட்டான். யார் பேசினாலுமே மதிப்பு கொடுத்து பேச மாட்டான். அதனால் யார் சொன்னாலுமே காதலையும் உலகாது. அதனால் 18 நாள் கருப்பசாமி நானாக உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றி உனக்கு 18 நாளில் உனக்கு மாற்றம் தெரியும். ஆனால் எண்ணி ஒரு 5 மாதத்துக்குள்ளே முழுசாக குணப்படுத்தி நம்மளும் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
போதுங்க. அதே இருக்கலாம்.
வீடு ஒரு பிரச்சனை இல்லை மகளே, பிரச்சனை வந்து அவன் மட்டும்தான். அதனால் நேர காலமும் சரியில்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. செட்டு சரியில்லை, சேர்ற செட்டு சரியில்லை. அதனால் நீ தெரிஞ்சும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் திருத்துறதுக்கு ஒரே வழி, நானாக திருத்தினாத்தான். நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன், நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதனால் முழுசாக கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். எனக்கு மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. நீ நினச்சது போலயே 18 நாளில் படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதை வந்து இருப்பிடத்தில் வச்சுருப்பாங்க. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிடணும். சரியா? நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன், நான் அமைச்சு கொடுத்துருவேன்.
பிள்ளைங்க படிப்பெல்லாம்.
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். மொதல் திருத்த வேண்டியது கணவனை மட்டும்தான், மற்றது எல்லாமே நல்லா தான் இருக்குது. நான் அது உனக்கு நினச்சது போல் நான் காப்பாற்றி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி ஊத்துக்குழி வச்சு, கருப்பசாமி மறுபடி வேலம்பாளையம் வச்சு, கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒன்று சேரணும். அதுக்கெல்லாம் இன்னும் ஒரு 8 மாத காலத்துக்கு வாய்ப்பு கம்மி தாண்டாமானே. சரியா? நீ தேடி நீ போனேனாலும் அவமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலையில் வந்து நிம்மதி இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். சரியா? அதனால் 8 மாத காலத்துக்குள்ளே நானே உன் தாயும் தகப்பனையும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துனா போதுமா, அமைச்சு கொடுத்துறேன். இப்போ லோன் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அப்படியே இல்லையா? அதனால் அந்த லோனும் நல்லபடியாக உனக்கு அமையணும். அமைச்சானே போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் லோனும் வர புதன்கிழமைக்கு மேலே உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கம்பெனி தொழில் வச்சுருக்கோம், கம்பெனியும் நல்லபடியாக உனக்கு ஆள் அமைச்சு கொடுத்து வேலையும் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் லோனும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். உன் தாயும் தகப்பனையும் ஒன்று சேர்த்தியும் வச்சிடறேன். ஆனால் அதுக்கு மட்டும் ஒரு 8 மாதத்துக்குள்ளே தானாக தேடி வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். வர்ற மாசி பங்குனி மாதத்துக்கு மேலே உனக்கு நல்ல செய்தி தேடி தொலாவி வந்துடும். அதனால் போல் கருப்பசாமி உனக்கு நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதுக்கு முன்னாடி வழியை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி அப்படின்னா 2 பேர்த்துக்குமே மறுபடியும் பிரிக்கிறக்குண்டான வேலை தானே நடந்துட்டு இருக்குது.
அப்படி
என்றைக்கா இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு ஆள் மட்டும் நினச்சிட்ருக்கேன். அது யாருன்னு சொல்லக்கூடாது.
வெளியா சொந்தத்துலேயேவா வெளி?
ஆ, வெளியில் இல்லை, எல்லாம் உள்ளுக்குள்ளே தான்.
எங்கள் வீட்லையா அவங்க வீட்டு வழியிலையா?
அதுவும் சொல்லக்கூடாது, அது உங்கள் 2 பேர்த்துக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும். அதனால் எல்லாம் நான் சொல்கிற காலம் வரைக்கும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
சரி
தானாக உனக்கு எல்லாமே அமைச்சிருவேன், சேர்த்தி வச்சிடுறேன்.
சரி.
ஒன்றை வீடுன்னு சொன்னாலும் பிரச்சனை வரும், ஒன்றை வீடுன்னு பிரச்சனை சொன்னாலும் நீ போய் கேட்ப.
இதனாலே வீட்டில் சண்டை நடக்குது. சரி
அதனால் விருப்பப்பட்டோம் சொந்தக்கார பிள்ளை ஓடி போய் கல்யாணமும் பண்ணியாச்சு, தொழிலும் அமைச்சு கொடுத்தாச்சு, நல்லபடியாக வாழ்ந்துட்டும் இருக்க.
ஆமாம் ஆமாம். சரி ஆமாம்
அதனால் இப்போ ஒன்று மட்டும் சேரணும்.
ஆமாம்.
அதுக்குண்டான வாய்ப்பு உனக்கு 8 மாதத்துக்குள்ளே உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி
அதுக்கு முன்னாடி எந்த முயற்சியும் எடுக்க வேணாம்.
சரி.
உனக்கு லோன் அமைச்சு கொடுத்துறேன், வேலையும் அமைச்சிட்றேன், ஆளுகளும் அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ.
இது சாமி இருக்கான்ட்டு கேட்டிருந்தேன்,
எல்லாமே இருக்குதுடாமானே.
கொண்டு வர சொல்லியிருந்தேன்.
சரியா? எல்லாமே என் சகோதரன் என் சகோதரியும் அங்கே தான் இருக்கான். போய் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆமாம்
அதனால் ஒன்றா சேர்ந்து எல்லாம் கலந்து சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் சாபம் விட்டுட்டோம்.
ஆமாம் ஆமாம்
சாபம் விட்டுட்டோம் தானே. அதனால் அவன் கையில் நம்ம வந்து திருநீர் வாங்க முடியாது, அதுதானே.
ஆமாம் ஆமாம்
அதனால் என் குலதெய்வம் இருக்கா, அதனால் வீட்டுக்குள்ளே தாண்டா இருக்குது.
ஆமாம்.
அதனால தான் நீ நினச்சது அத்தனையும் நடந்திருக்குது.
சரி
நான் வந்து லவ் பண்ண பிள்ளையே சொந்தக்கார பிள்ளையாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன், பண்ணி வச்சிட்டேன்ல.
சரி. ஆமாம்
அதே மாதிரி தொழில் நல்லா நடக்கணும், அதுவும் தொழில் நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
அதனால் என்னோடய சகோதரி சப்போர்ட் இல்லை அப்படின்னா உனக்கு
அவங்க எதுவும் வீட்டில் வந்து சொல்லவே மாட்டேங்குதுங்கிறாங்களே.
அதுதான்டா மானே மொதல் கஷ்டம் இப்போ ஒன்று இருக்குது.
ஒன்று நம்ம கிட்ட சொல்லணும், இது எப்படியாவது அம்மா
அதெல்லாம் நான் அப்படியெல்லாம் முடியாது. நீ கேட்டதையும் வந்து சொல்லிட்ட அப்படின்னு வச்சுக்கோ, ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால தான் உனக்கு நான் சொல்கிறேன்ல, உனக்கு தெரியணும் அப்படின்னு இன்னும் 3 மாதம் ஆயிடணும்.
சரி சரி
இன்னும் ஒரு சிக்கலெல்லாம் உனக்கு இப்போ இருக்குது, அதையெல்லாம் தீர்த்தரணும்.
சரி சரி
அதனால் நீ லோனை வாங்கு, ஒரு புது முயற்சி, புது செய்தி, நல்ல செய்தி ஒன்று வரட்டும்.
சரி
அதுக்கப்புறம் சொந்த பந்தம் ஒன்று சேரட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே தேடி வரும்.
சரி சரி
அது வரைக்கும் அமாவாசை போகிறேன் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மூலனூர் வச்சுப்பா. மூலனூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் மொதல் எனக்கு ஒரு லேண்டை விற்று கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு விற்று கொடுத்துட்டேன். கொடுத்து ஒரு 100% பிரச்சனையில் ஒரு 70% பிரச்சனை கடனெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு. கொடுத்தாச்சா இல்லையா? அப்படின்னு ஓடி போய் காலில் விழுந்து கடனையும் கட்டி கொடுத்தாச்சு. அதே போல் குடும்பத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் இருந்தது, அதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கேன். கொடுத்தனா இல்லையா? கொடுத்துருக்கேன். அதே போல் இன்னொரு லேண்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் பணம் கேட்காம எனக்கு நல்ல முறையாக நம்பர் மாற்றி தரணும். அதே மாதிரி கடன்லேருந்து ரிலீஸும் பண்ணி தரணும். நம்பர் மாற்றி தரணுமாப்பா? மாற்றி கொடுத்துடலாம்ல. போய் காலில் விழுந்துடுவான், அதுக்கு உண்டான பண்ணிடுவோம். இப்போ மாற்றி கொடுக்குறதுக்குன்னா இவ்வளோ லட்ச ரூபா பணமாகும். எவ்வளோ லட்ச ரூபா பணமாகும் கேட்குறோம். அதனால் உனக்கு பணம் இல்லாமல் உனக்கு நம்பர் மாற்றி கொடுத்தா போதும்ல. நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். 90 நாளுக்குள்ளே அதை அமைச்சு கொடுத்துறேன். இன்னும் 13 நாள் கழித்து அதுக்கப்புறம் போய் அதுக்கு உண்டான முயற்சி எடு. நீ நினச்சது போல் ஒரு 50ல் வந்து நிற்கும். அதை பரவாயில்ல அப்படின்னு கொடுத்துரு. சரியா? கேட்டால் இல்லைங்காமல் கொடுத்துரு. ஒரு 50ல் கொடுத்துடலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு மாற்றி கொடுத்துறேன். அதில் கவனக்குறைவாக இருந்தது யார்?
அந்த ஒரு அவசரத்தில் எழுத.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், தப்பு உன்னுடையது. அதுக்கு வேண்டி ஒரு தண்டனை ஒரு 50,000 ரூபா. சரியா? அன்னைக்கே நீ கவனமாக இருந்திருந்த அப்படின்னா இதுக்கு இப்போ இந்த அலைச்சல் இல்லை. அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீ என்னோடய ஆலயத்துக்கு வராதுக்கு முன்னாடி ஏமாந்து போய் ஒரு தோல்வியில் இருந்த. அது கருப்பசாமி உனக்கு 3வது டைம் என்னை வந்து இப்போ பார்க்குறேன். 3வது டைம் வர்றதுக்குள்ளே 2 வேலை உனக்கு முடிச்சு கொடுத்தாச்சு. இன்னொரு வேலை இந்த இடத்துலையும் உனக்கு பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து, குடும்பத்திலையும் உன்னை நிம்மதியாக வச்சு உனக்குள்ள மதிப்பையும் கொடுத்து 4 பேரும் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உன்னை உருவாக்குன போதுமா? தகாத வார்த்தையில் ஆருடாமான பேசுகிறா.
யார் பேசுகிறான்?
வீட்டில்
யார் பேசுகிறா நீ சொல்லு, நான் சொல்லக்கூடாது, நீயே சொல்லு, உனக்கே தெரியும்.
வீட்டில் வந்து எப்போ வந்து ஒன்று நம்ம ஒன்று சொன்னால் ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி வாய்
மூஞ்சியெல்லாம்
நான் சொன்னால் கொஞ்சம் மாதிரிலாம் உடச்சி போடுங்க வீட்டுக்காரன்
உடச்சி விடுவேன். யார் சொன்னது? அதே போல் உனக்கு அதே அளவுக்கு உனக்கு நல்ல மதிப்பு கொடுக்குற மாதிரி நல்லபடியாக செலும்ப கடனையும் கட்டி அவங்ககிட்ட வாங்கி கொண்டுட்டு போய் நகை அடகு வச்சதையெல்லாம் திருப்பி அதுதான் கொடுத்து எல்லாம் ஓர்சல் பண்ண சுண்ணி உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதில் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டாங்க.
அதை 70% உனக்கு தீர்த்து கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் தீர்த்து கொடுத்து எல்லாம் ஒப்படைச்சிரு. தானாக உனக்கு தேடி வர்ற மதிப்பு தேடி வந்தால் போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். பழையபடி உனக்கு அதே நம்முடைய வேளாங்கண்ணியில் போய் நீ லைன் பாரு. பணத்தையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக டாக்டருக்கு தான் போய் படிக்க முடியல, ஃபெயில் ஆகிட்டே போயிட்டியான் அதுதானே. அதனால் டாக்டர் ஆக்கலாமா வேணாமா?
மலைக்கு
நான் ஒரு முடிவு பண்ணுறேன். என் மகன் மறுபடியும் போய் ஒரு எக்ஸாம் எழுத சொல்லுவியா?
ரொம்ப மலைக்கான சொன்னாலே எச்சு.
ஒரு 30 நாளைக்கு அப்புறம் பேச அவன் சரின்றுவான்.
அது சொன்னாலே
அந்த படித்த படிப்புக்கு அந்த தேர்வு எழுதும்போது நல்லபடியாக உனக்கு பாஸ் ஆக்கி விட்டு உன்னை ஆசைப்பட்ட மாதிரி டாக்டர் ஆக்க வேண்டியது என் பொறுப்பு. அமைச்சா போதுமில்ல?
நான் சொன்னாலே வெறுப்பாக பேசுகிறாங்க.
நான் தான் சொல்லிட்டேன்டா மோனே. என்கிட்ட வராதுக்கு முன்னாடி நீ எப்படி வந்த நீயே சொல்லு.
சார் நிலமை
சாகர நிலைமைக்கு வந்தான். உப்பு எப்படி இருக்க? அதே போல் உனக்கு வந்து அந்த இடத்த பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன். உன்னோட குடும்பத்திலையும் சண்டை இல்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன்.
அதான்
மகனையும் டாக்டர் ஆக்கி கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல? கிட்டவா
பொண்ணு அது என்ன பண்ணுறது, அது பொண்ணு அதை கொஞ்சம்
அதையும் தான் அமைச்சு கொடுத்துறேன்ட்டானே. நீ அதெல்லாம் முதல்ல போய் இடத்துக்கு தான் உத்தரவு. அத்தனையும் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ, வந்துரு.
நான் எப்படி வியாழன் வெளியே வந்துடணும் சாமி. அங்கே 3 நாள் லைனுக்கு போயிடணுங்க.
அதை முடிச்சுட்டு வியாழன் வழி நீ வந்து பாரு, சரியா? எப்போ வந்தாலும் எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு. இதை கொண்டுட்டு போய் நீ பாங்கா வச்சுக்க. இன்னும் 13 நாள் கழிச்சு போய் பேசு. அடுத்த ஒரு 40 நாள் உனக்கு அதுக்கு உண்டான முயற்சியை ஏற்பாடு பண்ணிடுவோம்.
சரி சாமி, வேளாங்கண்ணியில் அந்த வீடு நம்ம குடியிருக்கு கீழே வீடு மேலே ஆஃபீஸ் இருக்குது. அது ஒரு சந்தோஷம் சொன்னார். இந்த வீடு வந்து பின்னாடி குளம் இருக்குது அக்கின் மூலையில், இதில் இருக்க வரைக்கும் உங்களை வந்து வளரவே விடாது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீங்கள் பிரச்சனையாக இருக்கிறீங்க, எங்கேயாவது மாற்றிக்கிங்க அப்படின்னு சிமெண்ட் வேலை செய்கிறவர் சொன்னார்.
சரி, அவ்வளவு நாளாக பிரச்சனையில் இருந்த இப்போ நான் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்டேனே, அதுக்கு என்ன பண்ணுறது?
ஆமாம், நீங்கள் கொடுத்து
இப்போ தீர்ந்துருச்சு இல்லையா பிரச்சனை பகுதி.
பகுதி இருந்துருக்கீங்க.
அதே மாதிரி முழுசாக தீரு. இப்போ இடத்த மாற்றின மாயமெல்லாம் தீராது. நீ அதிலெல்லாம் உழப்ப வேணாம்.
அவர் இப்போ வந்து போன வாரம் ஒழட்டி விட்டார். இந்த மாதிரி இந்த வீடு வந்து வளர விடாது உங்களை, நீங்கள் வந்து சொந்த வீடு
உன்னோட வீடு அது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்லை. அது அவர் சொன்னார், நீங்கள் வாடகைக்கு விட்டு வேறு பக்கம் இருங்கன்னாரு. உங்களை என் பேரில்
அது யார் பேரில் இருக்காது? நீ எங்கே போய் இருந்தாலும் உன் பேரில் உனக்கு பிரச்சனை கொடுக்கத்தான் செய்யும். அதனால் நீ வந்து அடுத்தவன் பேச்சை கேட்கவே கூடாது.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க
உனக்கு அதைத்தான் சொல்கிறேன், உனக்குள்ள பிரச்சனை தீர்ந்தால் போதுமில்ல.
கொடுத்தாங்க.
நீ பணத்துக்கு முதல்ல இந்த இதை கொண்டுட்டு போய் நம்பர் மாற்றணும்ல, அதில் கொண்டு அறுத்து போட்டுரு.
ஆமாம், உங்கள் போகணுங்களா? தனியாக போகணும்.
கண்டிப்பாக போய்த்தே ஆகணும்.
இதை அறுத்து போட்டுருங்க.
கண்டிப்பாக அறுத்து போட்டுரு. நான் கருப்பசாமி எண்ணி 13 நாள் கழித்து போய் பேசு. உனக்கு பணமே இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? உனக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு இருப்பிடத்தை வந்து உனக்கு மாற்றி அதிலிருந்து உனக்கு நல்லபடியாக எந்த பேரும் புகழும் உனக்கு வாங்குற மாதிரி அதே இடத்துல உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
இல்லை, அந்த இடத்து மண் பத்திரமா கொண்டு வந்தாங்க. அந்த இடத்து மண் போட்டு. சரி.
இதை நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி பயப்பட, அதை மட்டும் அறுத்து போட்டுரு. உனக்கு நான் கூடவே வந்துடுறேன். சரியா? 13 நாள் கழிச்சு பேசுகிறமானே, உனக்கு பணமே இல்லாமல் முடிச்சு கொடுத்துறேன். போ.
சரி, அந்த பொண்ணை ஒன்று பார்த்துக்கோங்க.
நான் அமைச்சு கொடுத்துறேன்ல, தைரியமாக போ.
சரி, நான் நைட்டு சொல்லிச்சேன், என் பொண்ணு நைட்டு சொல்லிச்சு, என்ன ஒரு வாழ்க்கை வாழ்றது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டேன்.
என்ன அதுக்கெல்லாம் கவலையே பட வேண்டாம். நம்ம தூரமெல்லாம் இல்லை. இப்போ ஒரு 1.5 மாதத்தில் உனக்கு பகுதி பிரச்சனை தீர்த்துருக்கேன். இன்னும் ஒரு 2 மாதம் பொறுத்துக்க, அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன். அதுலேருந்து நீ சொல்லாத அளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். போ.